வணக்கம். தமிழ்நாட்டில் பாஜகவை திமுக தான் வளர்க்குது அப்படின்னு ரீசெண்டாக ஒரு கட்டுரை எழுதியிருந்தாரு பத்திரிகையாளர் சாவித்திரி கண்ணன். ரொம்ப முக்கியமான ஒரு பத்திரிகையாளர். இன்னைக்கும் ஒரு டேட்டா பேஸ்டாக ரொம்ப தகவல் பூர்வமாக ஒரு ஜேர்னலிஸ்டிக் வியூல இருந்து கட்டுரை எழுதக்கூடிய மிச்சம் இருக்கக்கூடிய பல நபர்களில் சாவித்திரி கண்ணனும் ஒரு ஆள் தான். அவரு இப்படி ஒரு கட்டுரையை எழுதியிருந்தேன். ஆனால் அந்த கட்டுரைக்குள்ள ஒரு அவரோட ஜட்ஜ்மெண்ட் எல்லாமே ரொம்ப அண்டர் எஸ்டிமேட்டாக இருந்தது. அதனால தான் நான் இந்த வீடியோ போடலாம் அப்படின்னு நினச்சேன். தமிழ்நாட்டில் வந்து பிஜேபி வெர்சஸ் திமுக அப்படின்ற அரசியல் இருக்கா அப்படின்னா இருக்கு அப்படின்றது தான் உண்மை. ஆனால் அதுக்கு காரணம் வந்து திமுகவா அப்படின்னா திமுக இல்லை அப்படின்றது தான் உண்மை. ஆனால் அவர் அதை தவிர்த்துட்டு திமுக பிஜேபியை எதிர்ப்பதில் தான் ரொம்ப முக்கியத்துவம் கொடுக்குறாங்க, அதன் மூலமாக பிஜேபி வளருது அப்படின்னு சொல்றாரு. ஆனா அதுக்கு காரணம் திமுகவா அப்படின்னா உண்மை இல்லை அப்படின்றதுதான் யதார்த்தமான உண்மையா இருக்கு. அரசியல்ல தன்னோட எதிரி யாரா இருக்கணும் அப்படின்றத தீர்மானிச்சது வந்து கலைஞர் ரொம்ப முக்கியமான இடத்துல இருக்காரு. தன்னோட அரசியல் எதிரியாக எம்ஜிஆர் இருக்கணும் அப்படின்னு அந்த இடத்துல எம்ஜிஆரை அமர வைத்து 13 ஆண்டு காலம் எதிர்கட்சி தலைவராக இருந்து தன் கட்சியை வந்து காப்பாற்றி கொடுத்தவர் வந்து கலைஞர். அதுக்கு பிறகு எம்ஜிஆர் இருந்தாரு, அதிமுக ஆளுங்கட்சியா இருந்தது. எம்ஜிஆரோட மறைவுக்கு பிறகு போராடி ஜெயலலிதா அம்மையார் வந்தாங்க. அது வரைக்கும் எந்த பிரச்சனையும் இல்லை. ஆனால் அதே காலகட்டத்துல இதே RSS பிஜேபியோட ஆபத்து தமிழ்நாட்டுக்கு இருந்ததா அப்படின்னா இருந்தது அப்படின்றதுதான் உண்மை. பாபர் மசூதி இடிப்பை ஒட்டி பாஜகங்கிற ஒரு கட்சி பரவலாக்கம் பெற்றிருந்தாலும் கூட அது ஒரு ஐடியாலஜியா வந்து 100 ஆண்டுகளுக்கு மேலாக இந்திய மண்ணில் வந்து செல்வாக்கு செலுத்தி தான் வந்திருக்கு. குறிப்பா தமிழர்களையும் தமிழ் பண்பாட்டையும் வந்து நீண்ட காலமாக வந்து ஒரு போர் மாதிரி ஒரு தாக்குதலுக்குள்ளாக்குன ஒரு மூமெண்ட் தான் வந்து RSS இந்துத்துவம். அதனுடைய வெகுஜன அரசியல் கட்சி தான் வந்து பிஜேபி. அது எம்ஜிஆர் ஜெயலலிதா பீரியட்ல இருந்ததா அப்படின்னா இருந்தது. ஆனால் அப்போது இங்கிருந்த ஏராளமான சமூக இயக்கங்களும் திமுகவும் அப்போதும் இந்துத்துவத்தை தீவிரமாக எதிர்த்தார்கள். ஒரே ஒரு தடவை பிஜேபியோட திமுக கூட்டணி வைக்கிறாங்க. அது ஒரு அரசியல் கூட்டணி. காமன் அஜெண்டாவுக்கு கீழே தான் வாஜ்பாயோட ஆட்சி நடந்தாலும் சமூக தளத்தில் இந்துத்துவத்தை எதிர்ப்பதில் முரசொலியோ திமுகவோட ஊடகங்களோ எந்த விதமான பின்னடைவையும் சந்திக்கல. இது ஒண்ணு. ஜெயலலிதாவோட மறைவுக்கு பிறகுதான் பாஜக வெர்சஸ் திமுக அப்படின்னு வருது. இதுக்கு காரணம் வந்து திமுகவா அப்படின்னா இல்ல, அதிமுக தான். ஜெயலலிதாவோட இறப்புக்கு பிறகு கலைஞரும் இறந்து போறாரு. கலைஞருடைய மரணத்துக்கு பிறகு திமுக தலைவராக ஸ்டாலின் அவர்கள் வர்றாரு. ஜெயலலிதா அம்மாருடைய மரணத்துக்கு பிறகு சசிகலா வர்றாங்க. சசிகலா வந்து ஒரு நியமனமாக எடப்பாடி பழனிசாமியை நியமித்து விட்டு அவர் சிறைக்கு போன பிறகு இவர் அந்த இடத்துக்கு வந்து அதை கைப்பற்றி கொள்கிறார். அன்னைக்கு சசிகலாவால் நியமிக்கப்பட்டவர் என்பதால் எடப்பாடி பழனிசாமி அவர்களால் மிக எளிதாக முதல்வராகிவிட முடிகிறது. மக்கள் வாக்களித்து எடப்பாடி பழனிசாமி அவர்கள் முதல்வராகவில்லை. அவர் ஒரு நியமனமா அவருக்கு அந்த பதவி வந்தது. அந்த பதவியில் அவர் தன்னை சஸ்டெயின் பண்ணிக்கிறதுக்காக பிஜேபியோட உதவியை வந்து நாடினார். அப்பத்துல இருந்தே அவங்களுக்கு வந்து பிஜேபியோட நெருக்கம் ஏற்பட்டது. ரெண்டாவது, அதிமுகவில் இருக்கக்கூடிய ஒரு 4-5 தலைமைகள் இருக்கு, 4-5 மையங்கள் இருக்கு. இந்த 4-5 மையங்கள்ல ஒரே ஒரு மையம் வந்து பிஜேபியை நாடுனா பரவாயில்ல. எடப்பாடி பழனிசாமியும் பிஜேபிட்ட சரண்டர் ஆனாரு, ஓ பன்னீர்செல்வமும் பிஜேபிட்ட சரண்டர் ஆனாரு, தினகரனும் பிஜேபிட்ட சரண்டர் ஆனாங்க, இப்ப சசிகலாவும் பிஜேபிட்ட சரண்டர் ஆனாங்க. இவங்க எல்லார் மேலையுமே அமலாக்கத்துறையும் சிபிஐயும் ரொம்ப மோசமான வழக்குகளை போட்டு துரத்தி துரத்தி அடிச்சாங்க. நானே பல இடங்கள்ல கண்டிச்சு இதை எழுதினேன். திமுக ஆட்சிக்கு வர்றதுக்கு முன்னாடி எடப்பாடி பழனிசாமி ஆட்சி காலத்துல தலைமைச் செயலகத்திலேயே ரெய்டு அடிச்சாங்க. போற இடத்துல எல்லாம் ஆளுநரை விட்டு இது பண்ணப்போ திமுக எதிர்கட்சியா இருந்தப்போ அன்னைக்கு அந்த ஆளுநருக்கு எதிராக போராட்டம் நடத்தினாங்க. அதெல்லாம் கிட்டத்தட்ட அதிமுகவுக்கு ஆதரவான போராட்டங்கள். திமுக எதிர்கட்சியா இருந்தப்போ எடப்பாடி பழனிசாமியை வந்து ஒன்றிய அரசு, அமலாக்கத்துறை, சிபிஐ இவ்வளவு டார்ச்சர் பண்றாங்களே, ஒரு இந்துத்துவம் நெருக்கடி கொடுக்குதே அப்படின்னு சொல்லி நாம என்னதான் அதிமுகவுக்கு ஆதரவா பேசினாலும் கடைசி வரைக்கும் அவங்க அதை உணரவே இல்லை. திமுகவோ திமுக அமைப்போ ஆளுநருக்கு எதிராக அவ்வளவு போராட்டங்கள் பண்ணியிருக்காங்க. அதிமுகவுக்கு ஆதரவான போராட்டங்கள் அது எல்லாமே. அதை எதையுமே அவங்க புரிஞ்சுக்கிட்ட மாதிரி இல்லை. அவங்க பிஜேபியை எதிர்ப்பது, இந்துத்துவத்தை எதிர்ப்பது, RSS எதிர்ப்பது, இதெல்லாம் வந்து சாமி குத்தமாயிடும் அப்படின்ற மாதிரி ஒரு மூட நம்பிக்கையில இன்னைக்கு வரைக்கும் அப்படியே தான் இருக்கிறாங்க. எந்த இடத்துல பிஜேபி ஸ்ட்ராங் ஆகுது? எம்ஜிஆர் ஜெயலலிதா இருக்கும் போதும் இந்துத்துவ சக்திகள் இப்படிதான் இருந்தாங்க. ஆனால் பண்பாட்டு தளத்தில் திராவிட இயக்கங்கள், கம்யூனிச இயக்கங்கள், ஏராளமான நூற்றுக்கணக்கான இயக்கங்கள் வந்து தீவிரமான இந்துத்துவ எதிர்ப்பு அரசியலை பேசக்கூடிய ஒரு மண் தான் இந்த மண். அது ஸ்ட்ராங்கா இருந்ததுனால பிஜேபியால இங்க வளர முடியல. இதையெல்லாம் பலவீனமாக்கி விட்டு அதிமுகவின் தயவில் பிஜேபி நேரடியாக இங்கு வளர்ந்ததோட பின்விளைவைத்தான் இன்று திமுக வந்து பிஜேபியை வந்து எதிர்க்கக்கூடிய ஒரு நிலையை வந்து பார்க்கிறோம். இல்லாட்டி அவங்க எதிர்ப்பாங்க. சாவித்திரி கண்ணன் சொல்றதுக்காக நான் சொல்றேன். இதை நாம எப்படி புரிஞ்சுக்கணும் அப்படின்னாக்க, பண்பாட்டு தளத்தில் இந்துத்துவ RSS domination எப்பவுமே இருந்துட்டு இருக்கும். அதை வந்து தமிழர் அரசியல் பேசுறவங்க, திராவிட அரசியல் பேசுறவங்க எப்போதுமே எதிர்க்க தான் செய்வாங்க. ஆனால் தேர்தல் அரசியல்ல பிஜேபி வந்து திமுகவுக்கு அடுத்த நிலையில் இருக்கக்கூடிய பெரிய கட்சி அப்படின்ற மாதிரி ஒரு தோற்றம் உருவாவதற்கு காரணமே திமுக கிடையாது, அதிமுக தான். அதிமுக இவங்களை எல்லாம் எதிர்த்தா ஒரு பெரிய சாமி குத்தம் ஆயிடும் அப்படின்ற ரேஞ்சுக்கு வந்து நினைக்கிறதுனால அவங்க இயல்பாவே பலம் பொருந்தியவர்கள் போல தெரிகிறார்கள். இது ஒரு விஷயம். ரெண்டே ரெண்டு விஷயங்களை சொல்லி நான் முடிச்சிடுறேன். இந்தியாவுல வந்து இந்துத்துவத்தின் எதிரிகள் வந்து முஸ்லீம்கள் தான். வட இந்திய மாநிலங்கள் முழுக்க இந்த இந்துத்துவத்தை எதிர்த்து முஸ்லிம்களை பாதுகாக்கிறதுக்கான ஒரு மூவ்மெண்ட் எதுவுமே வந்து இல்லை. முஸ்லிம்கள் முஸ்லிம் இயக்கங்கள்ல அணிதிரள்றாங்க. காங்கிரஸ் கட்சி பலவீனமா இருக்கு. அவங்க வந்து ஒரு வகையில வெளிப்படையா வந்து முஸ்லிம்களுக்கு ஆதரவான ஒரு அரசியலை கையில எடுக்க முடியாத ஒரு நிலையில தத்தளிக்கிறாங்க. அம்பேத்கர் எவ்வளவு பெரிய இந்துத்துவ எதிர்ப்பாளர், இந்து மதத்தையும் இந்து கடவுள்களையும் அவ்வளவு புத்தகங்கள் எழுதி எக்ஸ்போஸ் பண்ண ஒருத்தர், அவரையே பிஜேபி காரங்க இன்னைக்கு கைப்பற்றி வச்சிருக்காங்க. அம்பேத்கரை வந்து உண்டு செரித்து விட்டது இந்துத்துவம். இன்னைக்கு அவ்வளவு கொண்டாடுறாங்க அம்பேத்கரை RSS சக்திகள். அம்பேத்கரிஸ்டுகள் அப்படின்னு சொல்லக்கூடியவங்களே இந்துத்துவத்தை எதிர்க்காம இன்னைக்கு அதை பலியாகக்கூடிய ஒரு போக்கை வந்து பார்க்குறோம். அப்போ இந்தியாவிலேயே இன்னைக்கு இந்துத்துவம் RSS எதிர்க்கக்கூடிய ஒரு பொலிட்டிக்கல் சித்தாந்தம் ரொம்ப எங்க ஸ்ட்ராங்கா இருக்கு அப்படின்னு பாத்தீங்கன்னா தமிழ்நாட்டுல மட்டும்தான். அது வந்து திராவிட சித்தாந்தமா இருக்கு, ரொம்ப தீவிரமா எதிர்க்கிறாங்க. இந்துத்துவம் வந்து அதை வந்து கைப்பற்றி கொள்ள முடியாமல் தவிக்கிற ஒரு போக்கையும் பார்க்கிறோம். திராவிட இயக்கமான திமுக இன்னும் இந்துத்துவத்தால் செரித்து கொள்ள முடியாத ஒரு அமைப்பா ரொம்ப ஸ்ட்ராங்கா இருக்கிறது தான் காரணம். அதுக்கு தந்தை பெரியார் அப்படின்ற ஒரு முக்கியமான அடையாளம் தான் காரணம். அண்ணல் அம்பேத்கரை கூட அவர்கள் பல இடங்கள்ல சிரிச்சிடுறாங்க, தந்தை பெரியார் அவங்களால தொடவே முடியல. இத்தனைக்கும் அவர் பலிஜா நாயுடு அப்படின்ற ஒரு இந்து ஜாதி அமைப்புல பிறந்தவர் தான். தன்னை கன்வெர்ட் கூட ஆயிக்கல. அண்ணல் அம்பேத்கர் கன்வெர்ட் ஆகி ஒரு இந்துவாக சாகல, பௌத்தரா தான் இறந்தாரு. தந்தை பெரியார் இந்துவாகவே இருந்து இறந்தார். ஆனாலும் இந்துத்துவ சக்திகளால் கைப்பற்ற முடியாத, செரித்து கொள்ள முடியாத ஒரு மனிதராக பெரியார் இருப்பதும், பெரியாரோட மூவ்மெண்டோட தொடர்ச்சியா திமுக இருப்பதும் தான் அவங்கள கைப்பற்ற முடியாம இருக்கிறதுக்கு காரணம். இன்னும் ஒரே ஒரு விஷயத்தை கேட்கிறேன். திமுகவோட துணை முதல்வர் உதயநிதி ஒரு தாமு ஏகாசா கூட்டத்துல போய் சனாதனம் பற்றி பேசுறாரு. அவர் சனாதனம் பற்றி பேசின விஷயங்களை எடுத்து வட இந்தியாவில் இருக்கக்கூடிய எல்லா தேர்தல்கள்லையும் இந்து எதிர்ப்பாளர் அப்படின்னு போட்டு இந்தியா கூட்டணியை வந்து டேமேஜ் பண்ணாங்க. தமிழ்நாட்டில் அவங்களால ஒண்ணுமே செய்ய முடியாது இது போன்ற விஷயங்களை. இன்னைக்கு வரைக்கும் அப்படி ஒரு சூழல் வரல. முருகன் மாநாடு என்ன மாநாடு நடத்தினாலும் தமிழ்நாட்டு மக்கள், தமிழ்நாட்டு இந்துக்கள் இவர்களுடைய கபட அரசியலை ரொம்ப வெகுவா புரிஞ்சிருக்காங்க. ஆனா இன்னும் இவங்களோட இந்த கபட அரசியலை புரியாம இருக்கிறது அதிமுக தான். அன்னைக்கு உதயநிதி பேசினப்ப, எப்பா இது எங்களுக்குள்ள அரசியல் வேற, லோக்கல் அரசியல் அது. ஆனா அவர் உதயநிதி சனாதனம் பத்தி சொன்னது சரிதான் அப்படின்னு சொல்றதுக்கு ஒரு அதிமுக காரன் வந்து இல்லை. அன்னைக்கு இந்த தாக்குதல்கள் எல்லாமே தன்னந்தனியாக திமுக எதிர்கொள்கிறது. அது பிஜேபியையும் எதிர்க்குது, தன்னையும் தற்காத்து கொண்டுதான் போராடக்கூடிய ஒரு நிலையில வந்து இருக்கு. இன்னும் வெவ்வேறு விஷயங்களை அவர் சுட்டி காட்டுறாரு. அதுக்கு எல்லாமே நிதி பற்றாக்குறையும் நிதி பிரச்சனைகளும் வந்து இருக்கு. ஆக மொத்தத்தில் திமுக வெர்சஸ் பாஜக என்று அரசியல் களம் மாறுகிறது என்றால் அதற்கு காரணம் திமுக இல்ல, அதிமுக தான் காரணம் அப்படின்னு நான் நினைக்கிறேன். வணக்கம்.